P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் புதிய திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பொன்ராம். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படத்தில் captain Shanmuga Pandian, supreme star Sarathkumar மற்றும் தார்மிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த் ஒரு சூப்பரான ஒரு கதைகளமாக இயக்குனர் பொன்ராம் அவர்கள் இந்த திரைப்படத்தை வெளியிட போகிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் வெளியிடுவதாக சில தகவல் வெளியாகிறது. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரு இந்த மாதம் இல்லைன்னா ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிடுவாங்க. தீபாவளி தினம் இல்லைன்னா ஆயுத பூஜை டயத்தில் இந்த திரைப்படத்தை இந்த இரண்டு தினங்களிலையும் வெளியிடுவதாக சில தகவல்கள் வெளியாகிருக்கிறது. கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் ஒரு அற்புதமான ஒரு படைப்புகள் கொண்ட திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரோட நாலாவது திரைப்படம்னு நினைக்கிறேன். நாலாவது திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு கதைகளை தான் சூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெய்லரு மற்றும் அந்த திரைப்படத்தோட பாடல், மியூசிக் எல்லாமே பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த திரைப்படம் கிட்ட அடிச்சிரும் அப்படின்னு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்துரும். ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். அதுவும் கொம்பு சீவி திரைப்படத்தில் தன்னோட டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலையும் சரி, அந்த பரட்டை தலையில இருக்கிறத மாற்றி சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவரும் பார்த்தீங்கன்னா தந்தை மகனாக இருவரும் நடிச்சிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்குமே கதைகளத்தில் ஒரு குதூகலமாக ஏங்க அப்படிங்கிற ஒரு சீனை பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. சரத்குமார் அவர்களை அந்த மதுரை வைகை அணைட்டில் குளிப்பாட்டுற மாதிரி தண்ணியில் இது பண்ணுறது, அந்த சீனையும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சுவாரஸ்யமான சில தகவல்களையும் இந்த திரைப்படத்தில் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவரோட பிறந்தநாள் தினம் போன வருஷம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு தான் அந்த திரைப்படத்தோட பட பூஜையும் ஆரம்பித்தாங்க. இந்த பட பூஜையை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் நல்ல ஒரு மவுசு இருக்கிறது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. சண்முக பாண்டியனை பார்த்த வரைக்கும் ஹைட்டு வெயிட் இருந்திருந்தாலும் எல்லாரும் அவரை ஆக்ஷன் ஹீரோவாக தான் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் லவ் ஸ்டோரி மற்றும் காமெடி இந்த மாதிரி எல்லா இதுலையுமே நான் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன நீங்கள் ஆக்ஷன் ஹீரோன்னு நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாது, நிறைய படங்களில் என்ன நடிக்கணும்னு தான் நான் ஆசைப்படுகிறேன்னு சொல்லி அவர் பப்ளிக்காகவே ரிவ்யூ கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு படத்திற்கென்று ஒரு வரலாறு சொல்லும் போது நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கொம்பு சீவி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வரலாறு பேசும் அளவுக்கு திரைப்படமாக அமையும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மண் சார்ந்த கதைகளாக எடுக்கப்பட்டது. தண்ணி, மண் இதை திறந்த வரிசை தான் விவசாய பிரச்சனைகளை மையமாக வச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்த பிரச்சனையை மையமாக தான் வச்சு எடுத்திருக்கேன்னு பொன்ராம் அவர்களே ஒரு கெஸ்டி வெளியிட்டிருக்கிறாரு. அதை பொறுத்த வரைக்கும் இந்த கதைகளத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அதுக்கு முன்னே அந்த காலத்தில் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன கருவிகள் பயன்படுத்தப்பட்டார்களோ அதெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட குரங்கன் மலை போன்ற பல இடங்கள்ல ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக நடிச்சிருக்கிறாப்புல சண்முக பாண்டியன் அவர்கள். ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் அந்த புழுதி காட்டெல்லாம் உருண்டு வந்துருவாப்புல. பொதுவாக விவசாயம் பண்ணுற இடம் தான், அந்த விவசாயத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணுற இதெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே.
சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஆக்ஷன் ஹீரோவில் அவரும் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான் சொல்ல முடியும். கட்டுமுட்டுமான ஒரு உடம்பு இருந்திருந்தாலும் திரைப்படங்களில் ஒவ்வொரு கதாபாத்திரம் வில்லன் மற்றும் பல குணச்சித்திரங்களில் நடித்த நடிகர் தான் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். கேப்டனுடன் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. கேப்டனோட பல படங்கள் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் கூட நடிக்கணும்னு ஒப்புக்கொண்டாரு. ஆனால் கேப்டன் என்னை எவ்வளோ தூக்கி விட்டுருக்கா, அவர் பையன் கூட நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சம்பளமே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த பையன் கூட நடிக்கிறேன்னு சொல்லி பொன்ராம் சொன்ன உடனே ஷூட்டிங்க்கு ஓகே பண்ணியிருக்காரு. ஓகே பண்ண உடனே கால் ஷூட்டிங் கொடுத்துருக்காரு. கரெக்டாக அந்த படப்பிடிப்பும் விரைவில் முடிஞ்சிருச்சு. படத்தில் ஒரு ரெண்டு மூணு பாட்டு இருக்குது. ரெண்டு மூணு பாட்டுமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஏன்னா சண்முக பாண்டியன் தார்விகா பாட்டை பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் வர சீனு மாதிரி நல்லா அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நெப்போலியனோட திரைப்படம் தான் ஏன் வருது, எட்டுப்பட்டி ராசா திரைப்படத்தில் இருக்குமே அந்த மாதிரி ஒரு கதைகளமாக இந்த கதைகளமும் அமைஞ்சிருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் இருபத்தஞ்சு அந்த திரையத்தில் அந்த திரைப்படத்தை வெளியிடுவதாக தகவல் இருந்தது. கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று கேப்டன் பிரபாகரன் வெளிவந்தது. கேப்டன் பிரபாகரன் வெளிவந்ததுனால தந்தை மகனோட திரைப்படத்தையும் ஒரே நாளில் விட வேண்டாம்னு சொல்லி அந்த திரைப்படத்திற்கு கொடுத்துட்டாங்க, தேட்டர் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த திரைப்படத்துக்கு ட்ரெய்லரு மற்றும் ஆடியோ லான்ச்லாம் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தள்ளி வச்சாங்க. இப்போ ஆயுத பூஜை வருது. அந்த ஆயுத பூஜை டயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் ஹாலிடேஸ் வருது. அந்த ஹாலிடேஸ் வர்றதுனால இந்த திரைப்படத்தையும் மேபி ரிலீஸ் பண்ணதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் அந்த தேதியில தான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, குறிப்பாக தீபாவளி தினம்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு தினங்களிலுமே கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி திரைப்படம் களத்தில் ஆடுகளமாக ஆடுறதுக்கு இறங்கி வருவார். கேப்டன் எப்படி ஒரு முத்திரைகள் பதித்தாரோ அதுபோல சண்முக பாண்டியனும் சினிமாத்துறையில நல்ல ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வார். ஏன்னா அவர் நடிக்கிற ஒவ்வொரு படங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்தந்த படத்திற்கு கதாபாத்திரங்கள் ஏற்று கதை கேட்டு தான் நடிக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி கதைகளம் கேட்டு ஒரு முக்கியத்துவமாக திரைப்படங்களை நடிப்பாரோ அதுபோல கொம்பு சீவி திரைப்படத்தோட கதைகளத்தையும் சிறப்பாக கேட்டு தான் இப்போ அடுத்த புதிய திரைப்படத்திற்கான ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஜிம்லெல்லாம் போய் அதில் போலீஸ் கதாபாத்திரமாக நடிக்க போகிறத தான் சில தகவல்கள் வெளியாகிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வெளியாகும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனோட அடுத்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு கூடிய விரைவில் நடைபெறும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு பொறுத்த வரைக்குமே அதிக திரையரங்கு எந்த திரைப்படங்கள் வந்தாலும் பரவாயில்ல, தீபாவளி ஆயுத பூஜைக்கு அந்த திரைப்படத்தோட போட்டி போட்டு நம்ம சண்முக பாண்டியனோட கொம்பு சீவி திரைப்படத்தை களத்தில் இறக்குறதாக பொன்ராம் அவர்கள் முடிவு பண்ணிட்டாரு. அதனால இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு நல்ல வழியாக முடிஞ்சுது. ரெக்கார்டிங்கும் போயிட்டு இருக்கு, பேப்பர் ப்ரொடக்ஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் கூடிய விரைவில் தேட்டருக்கு வர இருக்கிறது. நம்ம திரையில போய் கண்டித்து சண்முக பாண்டியனோட அந்த படைத்தலைவன் திரைப்படத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த புதிய திரைப்படமாக அந்த கொம்பு சீவி திரைப்படம் தான். ஏன்னா அவரோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. கரடு முரடான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேப்டன் எப்படி ஒரு குணத்தோடு இருந்தாரோ அது காடு மேடு வயல் அது நான் பார்க்காம அந்த திரைப்படத்தில் தேனி கம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சு கொடுக்குறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் கொடுப்பாங்க. அந்த ஃபோட்டோ ஷூட் கொடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் கேட்டாலும் கேப்டனை போலவே வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அந்த ஃபோட்டோ அந்த குணம் கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த குண அதிசயம் எல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தான் முடியும். அவர் ஆக்கிவிட்ட மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரைத்துறையில எல்லாருமே பொறாம போட்டியிலலாம் சாப்பாடு போட ஆரம்பிச்சிருக்காங்க. சண்முக பாண்டியன் அவரும் அதான் அப்பா என்ன பண்ணாரோ இந்த சினிமா துறையில் சாப்பாடு போட்டு எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி நானும் நல்லா பார்த்துப்பேன். நானும் இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பாவோட படங்கள்லாம் நிறைய படங்கள் பண்ணணும். இந்த கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வந்த பிறகு என்னோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த திரைப்படத்தோட அப்டேட் நான் கொடுக்குறேன்னு சொல்லி சண்முக பாண்டியன் ரீசெண்டாக தன்னோட ட்விட்டர்லையும் சரி தன்னோட இதுலையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கொம்பு சீவி திரைப்படம் களமிறங்கிறது, பட்டி தொட்டியெல்லாம் கலக்கப் போகிறது. கிராமப்புற திரைப்படங்களிலே பொன்ராம் இயக்கத்திலே பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக திரையரங்கில் அதிரும் அளவுக்கு ஒரு பிரமாணமான ஒரு வெற்றி திரைப்படமாக களமிறங்கும். கொம்பு சீவி திரைப்படத்தில் தார்வியா மற்றும் இந்த திரைப்படத்தில் அறிமுகமாக நாட்டாம தங்கச்சி டீச்சரை வச்சிருப்பாங்க. அவங்களோட பொண்ணு தான். கிட்டத்தட்ட நானும் பல முறை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நாட்டாம தங்கச்சி டீச்சர்னு நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம குறிப்பாக ஒரு திரைப்படத்தை பற்றி ஏன்டா அடிக்கடி பேசுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த படத்தை பற்றி நம்ம அடிக்கடி பேசினா தான் அந்த பட படத்துக்கு நல்லா ப்ரொமோட் ஆகும். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பப்ளிசிட்டி நிறைய ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பட ஒரு படத்தோட ஓடாத படத்தையே பார்த்தீங்கன்னா பேசி பேசி பார்த்தீங்கன்னா ஓட வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தான் மீடியாவை பொறுத்த வரைக்கும். நம்ம அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட எந்த படம் கரெக்டாக போயிருதோ அந்த படத்தை பற்றி தான் நம்ம பேசுவோம். கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வருகிறது. தீபாவளி தினம், ஆயுத பூஜை இந்த இரண்டு தினங்களிலே வரும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் சக்க போடு போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணாவது வாரம் ஐநூறு திரையரங்கில் ரிலீஸ் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது திரையரங்கில் தமிழகம் மற்றும் கர்நாடகா, பெங்களூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லா ஊர்களிலுமே இந்த கேப்டன் பிரபாகரன் சக்க போடு போட்டுக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தந்தைக்கு எந்த அளவுக்கு வெற்றி கிடைத்ததோ அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் சினிமா துறையில் ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கேப்டன் பிரபாகரன் வசூலையும் பார்த்தீங்கன்னா இருபது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம் தான். கிட்டத்தட்ட அதோட அப்டேட் பொறுத்த வரைக்கும் பதினாறு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு நம்மளோட அப்டேட்டை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட கேப்டன் பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் வெளியிடலாம். இல்லை ஆயுத பூஜைக்கு கட்டாயம் இந்த திரைப்படம் வரும். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் அப்டேட் நான் இப்போ ஒன்று கொடுக்குறேன். கிட்டத்தட்ட இந்த மாதம் விடுவாங்க, இல்லை ஒன்றாம் தேதி கிட்ட ட்ரெய்லர் வெளியிட்டதாக தகவல் ஆயுது. கொம்பு சீவி திரைப்படம் கூடிய விரைவில் தீபாவளி தினத்தன்று திரைக்கு வரும்.